கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள யாழ் பல்கலைக்கழக வளாகத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த பிரதமரை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சத்குணராஜா வரவேற்றார். இதனையடுத்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தொழில்நுட்ப பீடம், விவசாய பீடம் மற்றும் பொறியியல் பீடங்களில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
අපි ෆයිනල් ඉයර් ස්ටුඩන්ට් විදියට රිසර්ච් කරන්න අපිට ෆැසිලිටිස් නම් මේ වෙලාවේ නෑ මැඩම්. මොකද හොස්ටල් එකේදී අපි රිසර්ච් කරන්න උනත් හොස්ටල් එක ඇතුලේ නෑ.
In our understanding, after
புதிய கற்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஆனால் அந்த வேகத்திற்கேற்ப பல்கலைக்கழகத்தில் வசதியும் வளர்ச்சியும் இல்லை. இதனால் விரிவுரையாளர்களும் மாணவர்களும் மிகுந்த அழுத்தத்தில் உள்ளனர். மேலும் நாங்கள் வழங்கும் திட்டங்களின் தரம் தொடர்பில் கேள்விகள் உள்ளன. பட்டதாரிகள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறும் போது அவர்கள் சமூகத்தில், தொழில் வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மாணவர்களின் நலன்களுக்கு, மாணவர்களின் வசதிகளுக்கு முன்னுரிமை வழங்குமாறு நாம் பல்கலைக்கழகங்களை கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக வெளிப்புற வசதிகளற்ற கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு. ஒவ்வொரு வருடமும் 3 லட்சம் மாணவர்கள் தரம் ஒன்றில் சேர்கின்றனர். அதில் 40,000 மாணவர்கள் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றனர். அதில் 1,50,000 பேர் தொழில்நுட்ப கல்லூரிகள், தொழிற்கற்கைகள் துறைக்கு செல்கின்றனர். எனவே அந்த 40,000 மாணவர்களுக்கும் இந்த 17 பல்கலைக்கழகங்கள் தான் பொறுப்பு. உண்மையில் நாம் இதில் கவனம் செலுத்தினால் இதனை சிறப்பாக செய்ய முடியும். சிறந்த கல்விக்கூடங்களாக பல்கலைக்கழகங்கள் மாற வேண்டும்.
those who provide the knowledge to change our society.
யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தின் தொழில்நுட்ப பீடத்துக்கு சென்ற பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மாணவர்களுடன் சிநேகபூர்வ கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று காலை சென்றிருந்தார். பிரதமருடன் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், டாக்டர் ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்டோரும் ஆலயத்துக்கு சென்றனர். நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் மணல் சிற்பங்களையும் பிரதமர் பார்வையிட்டார். இதன் பின்னர் யாழ்ப்பாணம் ஸ்ரீ நாகவிகாரைக்கும் பிரதமர் உள்ளிட்ட குழுவினர் சென்றனர். விகாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்ட பிரதமர் விகாராதிபதி மேகஹஜதுரே ஸ்ரீ விமலநாயக்க தேரரை சந்தித்து கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தினார். தேசிய ஒற்றுமையை உறுதிப்படுத்துவதற்கு மொழி மிகவும் முக்கியம் என்பதால் புதிய கல்வி மறுசீரமைப்பில் இரண்டாம் மொழி கல்வியை தரம் ஒன்றிலிருந்து செயன்முறை பாடமாக உள்ளடக்கியுள்ளதாகவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெற்காசியாவின் அறிவு களஞ்சியமான யாழ்ப்பாணம் நூலகத்துக்கும் விஜயம் செய்திருந்தார். நூலகத்துக்கு வருகை தந்த மாணவர்களுடன் பிரதமர் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார்.
Took
Oh, okay. Good storyteller you are. Yes? <laughs> Thank you. Nallam. <laughs> Very good.
மனத்தை முகர மூக்கு, சுவையை அறிய நாக்கு, மென்று உண்ண பற்கள், உண்டு மகிழ வாய், எழுத்து எழுத விரல்கள், உணர்ந்து கொள்ள உடம்பு, அவற்றின் அங்கு பேணி இன்ப வாழ்வாழொன்று.
Yeah, well done. Very nice.
ஏலேலோ மயிலேலே.
Hey, well done.
මේක අපේ ඉතිහාසයේ විවිධ හේතුන් නිසා වැදගත් තැනක්.
எமது வரலாற்றில் வெவ்வேறு காரணங்களால் இது முக்கியமான இடமாக கருதப்படுகின்றது. எமது நாட்டின் நல்லிணக்கத்தில் இந்த இடத்திலேயே பாரிய களங்கம் ஏற்படுத்தப்பட்டது. இவ்வாறான முக்கியமான இடம் தீ வைக்கப்பட்டதை எப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பாரியதொரு தவறாகும். ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேரனர்த்தமே அன்று ஏற்பட்டது. வடமாகாண மக்களுக்கு பாரிய தவறு இழைக்கப்பட்டுள்ளது. அது முழு நாட்டுக்கும் ஏற்பட்டுள்ள பேரனர்த்தமாகும். இங்கிருந்த புத்தகங்கள் உலகின் எங்கும் இருக்கவில்லை. இன்றும் நூலகத்திற்கு உள்ளே வரும்போது பாதணிகளை கழற்றி வைத்துவிட்டே நாம் வருகின்றோம். அவ்வாறான கௌரவத்துடன் பின்னி பிணைந்துள்ள ஒரு இடமே அளிக்கப்பட்டது. பல வருடங்கள் கடந்துள்ளன. நூலகத்தை மேம்படுத்துவது மாத்திரமல்ல, எமது கலாசாரத்தின் ஒரு பகுதியாக இதனை மாற்ற வேண்டும். எதிர்காலம் தொடர்பில் சிந்தித்து முழு உலகமும் பெருமைப்படும் வகையிலான நூலகம் ஒன்றை ஸ்தாபிக்க அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். அதுவே எமது பொறுப்பு. ஏற்பட்ட தவறை திருத்த முடியாது. எனினும் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடத்திலிருந்து நூலகத்தை மேம்படுத்த வேண்டும் என நினைக்கின்றேன்.
නමුත් ඒකෙන් ඉගෙනගත් පාඩම් වල සංකේතයක් හැටියට මේක අපි ගොඩනගන්න ඕනේ කියලා මම හිතනවා.